இந்த சேவையில் வந்து என்ன பண்ணிருக்கேன்னா அறுபத்தஞ்சு ஆம்புலன்ஸ்கள் வந்து க நடைமுறையில் இருக்குது இப்போ Coimbatore மாவட்டத்தில். அதில் வந்து பன்னிரெண்டு அட்வான்ஸ் லைஃப் சப்போர்ட் ஆம்புலன்ஸ்னுவாங்க, அந்த ambulance இருக்குது. அது இல்லாமல் இரண்டு பச்சிளம் குழந்தைகளுக்கான ஆம்புலன்ஸுங்கள் இருக்குது. நாலு வந்து ஃபஸ்ட் ரெஸ்பாண்டர் பைக் அப்படின்றது எங்கே இரு குறுகலான இடங்களில் வந்து ambulance போக முடியாத இடத்துல வந்து ஃபஸ்ட் ரெஸ்பாண்டர் பைக்கை வச்சு நாங்கள் வந்து முதல்ல போய் முதலுதவி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அவங்கள பெரிய ஆம்புலன்ஸில் நாங்கள் ஷிஃப்ட் பண்ணி நாங்கள் மருத்துவமனை கொண்டு வரோம். இன்னும் வந்து இந்த சேவையை வந்து சிறம்பட செய்யணுன்றதுக்காக வந்து மேலும் வந்து ஹாட்ஸ்பாட்டுன்ற ஒரு இதை இன்னும் ஐடென்டிஃபை பண்ணி வாகனத்தை வந்து அங்கே பார்க் பண்ணி துரிதமாக இன்னும் ரெஸ்பான்ஸ் டைமை குறைக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் எடுத்துகிட்டு இருக்கோம். மக்களுக்காக உங்கள்கிட்ட ஒரு கோரிக்கைன்னா, ambulance மக்களுக்கான ஒரு சேவை. அந்த ஆம் ambulance வரும்போது வழி விட்டு போனாங்க அப்படின்னா குயிக்காக வந்து hospital அட்மிட் பண்ண முடியும். மேலும் இன்னொரு தகவல் என்ன அப்படின்னா, அவசரம் நூற்றி எட்டுன்ற ஒரு அப்ளிகேஷன் வந்து ஆப் வந்து ப்ளே ஸ்டோரில் இருக்குது. அதை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிங்கன்னா நீங்கள் எங்கேருந்து நீங்கள் கால் பண்ணுறீங்கன்றது முத கொண்டு வந்து கட்டுப்பாட்டு அறையிலேருந்து நாங்கள் ட்ராக் பண்ணி எக்ஸாக்டாக உங்கள் இடத்துக்கு வந்து ambulance வந்து குறி குறித்த நேரத்தில் வந்து குறுகிய நேரத்தில் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளை வந்து அந்த அப்ளிகேஷன் வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். இது வந்து எல்லாருமே வந்து இந்த அப்ளிகேஷன் எவ்வளோ ஆப்ஸ் வச்சுருக்கோம். இந்த ஒரு அவசரம் அப்படின்ற ஒரு நூற்றி எட்டு ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஏதோ ஒரு இடத்துல யாரோ ஒருத்தருக்கு வந்து நம்ம உதவி செய்ததை பெருசாக வந்து நடத்திக்கலாம்.